என்னப்பா இன்னைக்கு ப்ரமோ 3 கமருதீன் பார்வதி ஃபைட்டாமே அந்த மாதிரி நிறைய ரூமர்ஸ் வந்து பரவிட்டு இருக்கு. இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க சண்டை போடுறதும் திருப்பி சேர்றதும் ஈஸி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். இதுக்கு உதாரணம், நேற்று எபிசோட்லேயே ஒரு ஃபைட்டு நடந்து கிட்டத்தட்ட உரிக்க ஆரம்பித்தான் கமருதீன் பார்வதியை, லிட்டரலாக குக் பண்ணிட்டான். அதுக்கடுத்து பார்வதி குக் பண்ண ட்ரை பண்ணால் கமருதீனை அந்தளவுக்கு பண்ண முடியல. சரியா? நேற்று கமருதீனை பயங்கரமாக குக் பண்ணான் பார்வதியை, பார்வதியால் குக் பண்ண முடியல. அதுக்கடுத்து என்ன ஆச்சுன்னா உங்களுக்கே தெரியும், யார் ஃபர்ஸ்ட் சேவ்டு அப்படின்னு சொல்லி கேட்டோடனே விஜய் சேதுபதி நம்ம கமருதீன் வந்து இங்கே இருந்துட்டு வடிவேல் மாதிரி அப்படின்ட்டான், பார்வதியாக பண்ணிட்டான். உடனே என்ன ஆச்சு, பார்வுக்கு ஜாலின்னு சொல்லி திருப்பி வந்து பேச ஆரம்பிச்சிட்டான். திருப்பி என்ன ஆச்சு, போய் பேசுகிறப்ப என்ன வாக்குமூலம் மாதிரி கொடுத்துட்டுடா என்னடா அப்படின்னு சொன்ன உடனே ஆமாம் அப்படின்னு சொன்ன உடனே நீ எதுக்கு திருப்பி திருப்பி கில் ட்ரிப் பண்ணுற அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு திருப்பி சண்டை போட்டான். திருப்பி இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா பற்றி பேசுகிறான், அப்பா பற்றி பேசுகிறான், கேடு கெட்டத்தனத்தை பற்றி பேசுகிறான், எதையுமே ஒரு கேர் கூட பண்ணாமல் அப்படியே நிற்கிறா, என்னடா அது அப்படின்ற மாதிரி நமக்கே இருந்துச்சு. ஸோ அந்தளவுக்கு ஏன் இவங்க இருந்தாங்க அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஓகே, இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்களா விக்ரம் மனைவியை பற்றி சும்மா வார்த்தையை எடுத்தாவ, உன் வீட்டிலேருந்து உன்னுடைய நீ அவ்வளோ உன் பொண்டாட்டின்னோடனே டென்ஷன் ஆகி கற்று கற்றுன்னு கத்துனானா Vikram. This is what kind of emotions we need to see in Paru. கரெக்டா? ஏன்னா அவ்வளோ தூரம் ஒரு பொண்ணை வச்சு ட்ராவல் பண்ணி, அவ்வளோ தூரம் ஒரு பொண்ணை வச்சு பார்த்தீங்கன்னா கேம் பண்ணி, இவ்வளோ தூரம் அந்த கமருதீனுக்கே அவ்வளோ கோவம் வருதுன்னா, அப்போ ஸ்டார்டிங்லேருந்து விளையாடக்கூடிய பார்வுக்கு எவ்வளோ கோவம் வரணும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அந்த பார்வுக்கிட்டே அவனால் பேச விட முடியாது, உச்சா போயிடுவான் கமருதீன். அந்தளவுக்கு ரொம்ப மோசமான ஆள். சரியா? உதாரணத்துக்கு பார்த்துருப்பீங்க திவ்யாவுக்கு முன்னாடி பார்வோடைய கோவத்தை, பயமா எனக்கா ஏய் போவாளா அப்படின்ட்டான். டான்ஸ் ஆடி காமிச்சு சும்மா வெறுப்பேற்றி டென்ஷன் ஏற்றி பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ருத்ரதான ஆட வச்சாங்க. அந்த மாதிரி இவன் பண்ணதுக்கெல்லாம் அங்கே ஆடி இருக்கணும், அங்கெல்லாம் ஆடலை. இன்றைக்கி என்னமோ திருப்பி ஒரு பிரச்சனையாகி கமருதீன்கிட்ட ஏறுறான்ற மாதிரிலாம் தகவல் வருது. அதெல்லாம் வந்து அப்படியே ஏறினா கூட அவங்க திருப்பி 10 நிமிஷத்தில் அப்படின்னா போதும், கமருதீன் உடனே பாரதி ஓடி போயிடுவோம் அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எப்பயோ பார்த்துட்டோம், திருப்பி திருப்பி இதை பற்றி பேசுகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தான் கேவலம். ஓகே, அவங்க ஃபைட் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்கன்ட்டு. ஆனால் இந்த பிக் பாஸ் கேமராமேன் எடிட்டர் எல்லாருமே சேர்த்து நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு பார்த்தீங்களா? இவங்களே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸில் வச்சுருக்காங்க. நேற்று எபிசோடில் ஃபுல் அண்ட் ஃபுல் பாரதி கமருதீன் தான், எபிசோடு பாரதி கமருதீன் தான், டிஸ்கஸ் பண்ணுறதும் பாரதி கமருதீன் தான். ஸோ ஹைலைட் பண்ணுறாங்க whether to make Kamaruddin or Parvathi as ஒரு டாப் 5ல இடம். ஆக்சுவலி கமருதீன் டிக்கெட் டு ஃபினாலே எடுத்துட்டான்னா கமருதீன் உள்ளே போயிடுவான். இப்போ கனியை இவங்க தூக்கிட்டாங்க அப்படின்னா யாருனாலும் தூக்குவாங்க.
வைல்டு கார்டில் இப்போ யார் இருக்கா? ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க, சாண்ட்ராவும் நம்ம திவ்யாவும் தான். ஸோ வைல்டு கார்டில் ஒன்று கன்ஃபார்ம். ஸோ அது சாண்ட்ரா இருக்கலாம், இல்லை திவ்யா கணேஷா இருக்கலாம், ரெண்டு பேரில் யாராவது ஒன்று. So Divya Ganesh maybe 98th டே தூக்கிடலாம், சொல்ல முடியாது. சாண்ட்ரா உள்ளே புஷ் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா, ஏன்னா ஒரு வைல்டு கார்டு தான் உள்ளே விடுவாங்க, சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது யார் யாரெல்லாம் உள்ளே வந்து அந்த டாப் 5 நிற்க போகிறா அப்படிங்கிறது தான் அதற்கான டெசிஷன் தான் இந்த கேம் பிளே. இப்போ விக்ரம் ஆடுறதா இருக்கட்டும், திவ்யா இப்போ பண்ணுறதா இருக்கட்டும், டாப் 5 நம்ம போகணும், அதுக்கு நம்ம எஃபர்ட் போடணும். அதே மாதிரி கமருதீன் பார்வதி சண்டை போட்டு எனக்கு தெரிஞ்சு இன்னிலேருந்து திருப்பி லைவ் ஆரம்பிச்சிடும். பார்வதி சரியான முடிவு எடுப்பான்னு நான் நம்புகிறேன். இன்னமும் கொண்டு போயிட்டு உங்கள் அப்பனை பற்றி கேவலமாக பேசின அவனை கிட்ட போய் நீ நின்று பேசுனேன்னா அதை விட நீ மதுரைக்காரின்லாம் சொல்லிட்டு அலையாத, அதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. மதுரைக்காரிங்களாம் போய் நீ பேசி பாரு, லந்த விடுவாளுக வாயில் நீ புடுங்கினாலும் அவளை முடியவே முடியாது உன்னால். அசிங்கமாக கேட்காத குறைக்கு நீ வந்து அவள்கிட்ட வாக்குவாதமே வச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து கிளியிலும் கிளிப்பாருங்க. நீ மதுரைக்கார கிளியாக இருந்துக்கிட்டு நீ என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்க? உள்ளே பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேடுகட்டத்தனம் தான் பண்ணிகிட்டு இருக்க ரீசெண்டாக. ஸோ அதனால தான் நான் சொன்னேன், நான் ஃபயர் விடுறப்பே சொன்னேன், தான் திருப்பி வரமாட்டா, திருப்பி போயிடுவா அப்படின்னு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இன்னைக்கு அப்படி சண்டை நடந்தாலும் சரி, சண்டை நடந்துருச்சுல, இனிமேல் அவன் வந்து இப்படி கூப்பிட்டாலும் சரி, உச்சு வான்னு கூப்பிட்டாலும் சரி, இனிமேல் எப்படிலாம் கூப்பிட்டாலும் சரி, திருப்பி நீ போனான்னு வச்சுக்கோயேன், உன்னை விட கேவலம் எதுவுமே இருக்காது அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. சரியா? ஸோ இதை என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஏற்றுக்கிட்டாங்க. நேற்று பாரதி திட்டினோன்னு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன அக்செப்ட் பண்ணிட்டாங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நம்ம பிஆர் பண்ணல யாருக்குமே, தப்பு தப்புனா தப்பு, ரைட்னா ரைட் அப்படிங்கிறது. நேற்று பாரதியை போட்டு அடிச்ச அடியில் மக்கள்லாம் வந்து தெரிச்சு ஓடிடுவாங்கன்னு பார்த்தேன். பாரதி பிஆர் சப்போர்ட் பண்ணுறவங்க இந்த அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து நம்மளை கைவிட்டுருவாங்கன்னு நினச்சேன். இல்லை, நீ நில்றா, நீ அடிடா, யார் பண்ணாலும் நான் நிற்கிறேன், கூட நிற்கிறாங்க பாருங்கள். That's the power of Vijith அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ எப்படி இருந்தாலும் சரி, வெயிட் பண்ணுவோம். சரியா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.